Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது தாறுமாறான அப்டேட்டோட வந்திருக்குங்க. மலேசியாவில் வேட்டையன் படத்தோடைய ப்ரொமோஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அந்த படத்தோடைய விநியோகஸ்தர். ஸோ இன்றைக்கி ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்த மாதிரி தான் பிளான் பண்ண மாதிரி ஒரு BIKE RALLY நடத்திருக்காங்க மலேசியாவில். அந்த வீடியோ அவங்களே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ட்விட்டரில் அது அவைலபிளாக இருக்குது, ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்கள். ரஜினி சாரோட படத்துக்கு வேற லெவலில் இறங்கி ப்ரொமோஷன் பண்ணின்னு இருக்காங்க தான் சொல்லணும். அடுத்தது வேட்டையன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா all time highest pre sales மூவியாக வந்திருக்கு கனடா நாட்டில். ஸோ அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்குமே $270,000 மேலே இந்த படத்தோடைய அந்த ஹையஸ்ட் ப்ரீமியர் சேல்ஸ்க்கான அந்த விற்பனை நடந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. ரஜினி சார் எப்போதுமே ஒரு ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்றத கனடா நாட்டில் அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஃபிஜி நாட்டில் இந்த படத்தோடைய தேட்டர் லிஸ்ட் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. லைக்கான வரும் ரஜினி சாரோட பட்டங்கள்னாலே அது எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே எப்போதுமே ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி தான் ஊர் பேர் தெரியாத நாட்டில் கூட இந்த படம் ரிலீஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஆச்சரியமே இல்லை. உங்களுக்கு ஆச்சரியமா இருந்தால் அது சொல்லுங்க. ஆனால் தலைவர் வேற லெவலில் கலக்கின்னு இருக்காரு. இந்த நிலையில கூடுதலான ஒரு அப்டேட்டும் ஒன்று வந்திருக்குங்க. ஒரு கம்பெனி, அதாவது கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னாக்கா டிஜிநாடு எம்ப்ளாயிஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லீவ் கொடுத்துருக்காங்க. ரஜினி சாரோடைய அந்த படம் ரிலீஸ் ஆகிற அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு. சில கம்பெனிஸ்லாம் இருக்கு, எல்லா நாளுமே ஒர்க் ஆகிற கம்பெனிஸும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கம்பெனி ஆயுத பூஜை அன்னைக்கு ஒர்க் ஆகக்கூடிய அந்த கம்பெனி ஸ்பெஷலாக அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட எம்ப்ளாயிஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜிநாடுன்ற கம்பெனி முதல் முறையாக நம்மளுடைய வேட்டை திரைப்படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக லீவ் கொடுத்த கம்பெனியாக இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அடுத்தடுத்து நிறைய கம்பெனிஸ் வரும். ஸோ வேற லெவலில் திருவிழாவாக கொண்டாடுறதுக்கு ரெடியாங்க. ஸோ டிக்கெட் புக்கிங்ஸ் எல்லா இடத்துலையும் ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய திரையரங்கெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சா அப்படின்றத தயவு செஞ்சு கொஞ்சம் போய் பாருங்க. சென்னையில் ஆல்மோஸ்ட் எல்லா பெரிய தேட்டரும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ கேரளா கர்நாடகாவில் ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆயின்னு இருக்கு. அதுவும் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா விடியகாலத்தில் 1 மணிக்கு 2 மணிக்கு ஷோ போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்காங்க எல்லாருமே, ரசிகர் எல்லாருமே. ஏன்னா ஹெவி டிமாண்ட் போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிலுமே கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டிமாண்ட் அதிகமாகவே ஸோ இங்கேயும் கூட கொஞ்சம் முன்கூட்டியே வந்து படத்தை ஷோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.